ஒன்றை நாம் தியானிக்கலாம். Let us meditate the Psalm one twenty one. ஆரோகண சங்கீதம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் காப்பார். தேவனை பற்றிய ஏழாவது சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று. நூற்றி இருபதாம் சங்கீதம் போராட்டங்களையும் நெருக்கம் பற்றி பேசுகிறது. இந்த நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் அந்த போராட்டம் நெருக்கமான நேரத்தில் தேவனுடைய உதவியை பற்றி பேசுகிறது. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்றால், அந்த நாட்களிலே மோரியா மலையிலே பர்வதத்திலே தேவனுடைய ஆலயம் இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வழக்கம் அந்த மலைக்கு நேராக அந்த ஆசரிப்பு கூடாரத்தை நோக்கி தேவனுடைய ஆலயம் இருக்கிற அந்த இடத்தை நோக்கி ஜெபம் பண்ணுகிறது வழக்கம். ஆகவேதான் இங்கே தாவீதும் சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி. ஒன்றாம் வசனம், இரண்டாம் வசனம், இந்த இரண்டு வசனமும் help in trouble, help in time of trouble, அதாவது போராட்டம் நெருக்கத்தின் நேரத்திலே கர்த்தருடைய உதவி. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இரண்டாவது ஆசீர்வாதம் creation of heaven and earth, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஒத்தாசையை குறித்து வாசிக்கிறோம். வசனம் மூன்றிலே ஸ்டெபிலிட்டி இன் ட்ரபுள், அதாவது போராட்டமான நேரத்திலும் கர்த்தர் நமக்கு ஒரு தன்மையை கொடுக்கிறார். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். கர்த்தர் நம்மை தீங்கு நேரத்தில் விட்டுவிட மாட்டார். நான்காவது ஆசீர்வாதம் his keeping both day and night, அதாவது இரவும் பகலும் கர்த்தர் நம்மை காக்கிறார். ஐந்தாவது ஆசீர்வாதம் his constant watchfulness against enemies. நான்காவது வசனத்திலே இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. கர்த்தர் தொடர்ந்து நம்மை காத்து கொண்டே இருக்கிறார். ஆறாவது ஆசீர்வாதம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்து ஆறு வசனங்களிலே ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் சன் ஸ்ட்ரோக், அதாவது சூரிய தாக்கத்திலிருந்து கர்த்தர் நம்மை காக்கிறார். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார், பகலிலே வெயிலாகிலும் என்று வாசிக்கிறோம். ஆகவே ஆறாவதாக சன் ஸ்ட்ரோக்கிலிருந்து கர்த்தர் பாதுகாக்கிறார். ஏழாவது ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் மூன்ஸ் ஸ்ட்ரோக், அதாவது இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொன்னால், பௌர்ணமி முழு நிலவு, சூரியன், சந்திரன், பூமி இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது சந்திரன் முழுமையாக ஒளிர்வதை காண முடியும். அதுதான் பௌர்ணமி என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்திலே ஃபுல் மூன் என்று சொல்லுவார்கள். இந்த நேரத்திலே அதாவது மனிதர்களுக்கு ஒரு பாதிப்பு வருவதாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அது அந்த இயற்கை மாற்றத்தால் வருகிற ஒன்று அல்ல. அந்த நேரத்திலே பிசாசு மனிதர்களை தாக்குகிறான். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே சந்திரரோகியாய் கஷ்டப்பட்ட ஒருவன் ஒரு மகனை ஒரு தகப்பன் இயேசுவிடம் கொண்டு வருகிறார். அங்கே அந்த வார்த்தையை கவனியுங்கள். சந்திர ரோகத்தால் சந்திர ரோகியாய் அவன் கஷ்டப்பட்டான். ஆங்கிலத்திலே எபிலப்சி, லுனாட்டிக் என்று இருக்கும் சந்திர ரோகம். ஆகவே இந்த சந்திர ரோகம் என்பது சந்திரனால் வருகிற ஒரு தாக்கம் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையிலே சந்திரனால் வருகிற ஒரு காரியம் அல்ல. அது வந்து அந்த பௌர்ணமி நாளிலே பிசாசால் ஏற்படுகிற ஒரு தாக்கம். எப்படி என்றால் மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே இயேசு அந்த பிசாசை அதட்டினார், அப்பொழுது அந்த சந்திர ரோகியான அந்த மகன் குணமானான் என்று வாசிக்கிறோம். சந்திர ரோகத்தால் அவன் பாதிக்கப்பட்டதாக அங்கே இல்லை, இயேசு பிசாசை அதட்டுகிறார். ஆகவே பிசாசினால் வருகிற ஒரு காரியம். சில நேரங்களிலே மக்கள், உலக மக்கள் அமாவாசை நேரத்திலும் பௌர்ணமி நேரத்திலும் மற்றும் பல காலங்களிலே, குறிப்பாக இந்தியாவிலே அநேக தாக்கங்கள் வருவதாக நினைக்கிறார்கள். ஆனால் இயற்கை நம்மை அவ்வளவாக பாதிக்காது. இயற்கையை ப பயன்படுத்தி பிசாசு தாக்குகிறான். அடுத்தபடியாக எட்டாவது ஆசீர்வாதம் ப்ரிசர்வேஷன் ஃப்ரம் ஆல் ஈவில். ஏழாம் வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ப்ரிசர்வேஷன் ஆஃப் the soul, கர்த்தர் உன் ஆத்துமாவை காப்பார். Preservation in travel for ever, அதாவது கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். இந்த சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று அருமையான பாதுகாப்பை குறித்து பேசுகிறது. தேவனிடத்திலிருந்து வருகிற பத்து ஆசீர்வாதங்களை குறித்து பேசுகிறது. இதை நீங்கள் மேலும் தியானியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். எல்லா நேரத்திலும் உதவி செய்வார். எல்லாவித உதவிகளையும் செய்வார். கர்த்தரை நம்புவோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று வசனம் சொல்வது போல, நமக்கு எந்த நேரத்தில் உதவி தேவைப்பட்டாலும் கர்த்தரை நோக்கி பார்ப்போம், ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நிச்சயம் பதிலளிப்பார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்ன ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். God will help you. God will bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். பலவித தேவைகளோடு, போராட்டங்களோடு, நெருக்கங்களோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை சந்தித்து அவருடைய நெருக்கங்கள், போராட்டங்களை நீக்குவீராக. அவர்கள் தேவைகளை சந்திப்பீராக. நீதிமொழிகள் பதிமூணு பனிரெண்டிலே நீண்ட நாள் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்ற வசனத்தின்படி இந்த வருடத்தின் முடிவுக்குள்ளாக நீர் ஒரு அற்புதத்தை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாட்கள் அற்புதத்தின் நாட்களாக, தேவனை நோக்கி பார்க்கிற நாட்களாக, தேவனிடத்திலிருந்து உதவியை பெற்றுக்கொள்கிற நாட்களாக உம்முடைய பிள்ளைகளுக்கு இருப்பதாக ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.